முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் நூற்றி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு நாகை மாவட்டம் மகாலட்சுமி நகரில் மாநில அளவிலான கபடி போட்டி நடைபெற்றது. தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழகத் தலைவர் கௌதமன் தொடங்கி வைத்த இப்போட்டியில் மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை, காரைக்கால் உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களைச் சேர்ந்த இருபத்தைந்து அணிகள் பங்கேற்றன. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற இறுதிப் போட்டியில் Mahalakshmi Nagar A K Ajith friends அணியும் நாகை ஆரிய நாட்டு தெரு சீமென்ஸ்டர் அணியும் மோதின. இதில் நாகை ஆரிய நாட்டு தெரு சீமென்ஸ்டர் அணியினர் முப்பத்தி நான்கு புள்ளிகள் பெற்று சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றனர். இதனையடுத்து வெற்றி பெற்ற அணியினருக்கு தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழகத் தலைவர் கௌதமன் பரிசு மற்றும் கோப்பைகளை வழங்கி பாராட்டினார். சென்னை மேடவாக்கம் பகுதியைச் சேர்ந்த ரகு வீட்டின் வெளியே இருந்த உயர்மின் அழுத்த கம்பி எரிந்து விழுந்ததில் மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் பள்ளிக்கரணை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் ரகுவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள சாமித்தோப்பு பகுதியைச் சேர்ந்தவர் விமலா. இந்நிலையில் இவர் சாமித்தோப்பு பகுதியில் உள்ள அனைத்து வீடுகளும் ஒரே பட்டாவில் உள்ளது, தனக்கு தனிப்பட்டா பிரித்து தர வேண்டும் என்று கடந்த ஒன்றரை வருடங்களுக்கு முன்பு சாத்தான்குளம் தாலுகா அலுவலகத்தில் மனு அளித்திருந்தார். இதற்காக அலுவலகத்தில் புரோக்கராக செயல்பட்ட ஒருவரிடம் பல முறை பணம் வழங்கியுள்ளார். ஆனால் எந்தவிதமான பணிகளும் நடைபெறவில்லை என்று கூறப்படுகிறது. இதனையடுத்து தனக்கு தனிப்பட்டா வழங்கக் கோரி சாத்தான்குளம் தாலுகா அலுவலகம் முன்பு விமலா தனது உறவினர்களுடன் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். மேலும் தன்னிடம் தனிப்பட்டா பெற்றுத் தருவதாக கூறி அலுவலகத்தில் வேலை பார்த்த ஒருவர் ஐம்பத்தைந்தாயிரம் ரூபாய் வாங்கிவிட்டு தற்போது வரை எந்த பட்டாவும் வழங்கவில்லை என்றும், தனக்கு தனிப்பட்டா தரவில்லை என்றால் தாலுகா அலுவலக வாயிலில் தற்கொலை செய்து கொள்வேன் என்றும் கூறிவிட்டு சென்றுள்ளார். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ஈரோடு மாவட்டம் வீரப்பன் சத்திரம், சூரம்பட்டி வலசு, ஈவிஎன் சாலை, காந்திஜி ரோடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. இதனால் சாலைகளில் மழைநீர் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகினர். முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் நூற்றி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் திமுக சார்பில் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு தேவையான நோட்டு புத்தகம், பேனா உள்ளிட்ட கல்வி உபகரணங்களை வழங்கினார்.
வணக்கம். நான் தூத்துக்குடி மாவட்டம் கால்வாய் கிராமத்தில் கால்வாய் கிராமத்திலிருந்து வந்திருக்கேன். இந்த முத்துலட்சுமின்னு சொல்லி ஒரு பெண்ணு, அந்த பெண்ணுக்கு வந்து கவர்மெண்ட்ல இருந்து ஆடு கொடுத்தாங்க.
ஆடு கொடுத்ததும் அந்த ஆடுக்கு வந்து சோமலாமல் இருந்துச்சு. அங்கப்பம்னு சொல்லி டாக்டர் எங்கள் ஊர் கா கால்நடை மருத்துவமனையை அழி போய் பார்த்ததில் அங்கப்பன் டாக்டர் வந்து க அவர் உள்ளே இருக்க கமாண்டரை வந்து ஊசி போட சொன்னாங்க. நான் வெளியே நிற்கேன், அவங்க கமாண்டர் ஊசி போடுவாங்க அப்படின்னு சொன்னதும் கமாண்டர் ஊசி போட்டதும் அந்த ஆசை அந்த டாக்டர் அந்த ஆடு வந்து இறந்துட்டு இறந்ததும் இந்த பெண்ணை வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு ஆட்டோ கொண்டு வர சொல்லிட்டாங்க. ஆட்டோவில் கருங்குளம் ஆஸ்பத்திரி கொண்டு வர சொல் கொண்டு வாங்கம்மா, நான் வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தரேன் அப்படின்னதும் கருங்குளம் ஆஸ்பத்திரிக்கு இந்த பெண்ணு ஆட்டோ அமைத்து கொண்டு போச்சு. கொண்டு போனதும் க கங்க கருங்குளத்துலேருந்து கொங்கலாக்குறிச்சி கொண்டு போய் சொல்லிட்டாப்புல. கொங்கலாக்குறிச்சி டாக்டர் ஸ்ரீராமன் சொல்லி அந்த டாக்டர் நான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுதேன் அப்படின்னு சொல்லி கடைசியில் ரெண்டு பேருமே பண்ணி இந்த பெண்ணுக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு கொடுக்கல.
தேனி மாவட்டம் உத்தமபாளையம் ஆர் சி எலங்கு தெருவை சேர்ந்தவர் ராயப்பன். இவர் உத்தமபாளையம் நெடுஞ்சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த பொழுது குமுளியில் இருந்து பெரியகுளம் நோக்கி சென்ற தனியார் பேருந்து அவர் மீது மோதியதில் தலையில் பலத்த காயமடைந்தார். இதனையடுத்து அருகில் இருந்தவர்கள் உடனடியாக அவரை மீட்டு உத்தமபாளையம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு முதல் உதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு தேனி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து உத்தமபாளையம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தனியார் பேருந்து ஓட்டுநர் சுரேஷை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மீமிசல் அரசங்கரை சோதனை சாவடிக்கு அருகே பாண்டிச்சேரியில் இருந்து ராமநாதபுரத்திற்கு அரிசி லோடு ஏற்றிக்கொண்டு தனியாருக்கு சொந்தமான லாரி ஒன்று சென்றுள்ளது. அப்போது மது போதையில் இருந்த லாரி ஓட்டுநர் ராஜேந்திரன் அரசங்கரை பகுதியை கடந்து சென்ற பொழுது சாலையின் ஓரமாக இருந்த பேரிகார்டுகளை உடைத்துக் கொண்டு பேருந்திற்காக காத்திருந்த அப்பகுதியைச் சேர்ந்த குஞ்சம்மா, காளீஸ்வரி ஆகியோர் மீது மோதியதில் இரண்டு பெண்களும் தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இச்சம்பவத்தைக் கண்ட அப்பகுதி மக்கள் லாரியை மடக்கி பிடித்து லாரியின் ஓட்டுநர் ராஜேந்திரனை பிடித்து திருபுவனவாசல் காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். மேலும் லாரி ஓட்டுநர் மதுபோதையில் லாரியை இயக்கியதால் விபத்து ஏற்பட்டுள்ளதாக கூறியும் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த மத்தூர் கீழ்வீதி பகுதியில் கழிவுநீர் கால்வாய் அமைக்கப்பட்டுள்ளது. சுமார் முன்னூறு மீட்டர் நீளத்தில் அமைக்கப்பட்ட இந்த கழிவுநீர் கால்வாயில் பெயரளவிற்கு சிமெண்ட் கலவை சேர்க்கப்பட்டதாகவும் இதில் தரமற்ற கட்டுமான பொருட்களை பயன்படுத்தியதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வந்தனர். இந்நிலையில் நேற்று கட்டப்பட்ட இந்த கழிவுநீர் கால்வாய் ஒரே நாளில் சரிந்து விழுந்தது. இதனால் கழிவுநீர் கால்வாய் அமைக்க பயன்படுத்தப்பட்ட கட்டுமான பொருட்களை அப்புறப்படுத்திவிட்டு இப்பகுதியில் புதியதாக மீண்டும் கழிவுநீர் கால்வாய் அமைக்க வேண்டும் எனவும் தரமான முறையில் கட்டுமான பொருட்களை பயன்படுத்த வேண்டும் எனவும் இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே உள்ள கீழழகு நாச்சியார்புரத்தை சேர்ந்தவர் எண்பது வயது மூதாட்டி கருப்பாயி. இவர் வீட்டின் அருகே உள்ள விவசாய தோட்டத்தில் கருவேப்பிலை பறிப்பதற்காக சென்றபோது அருகில் இருந்த நூறு அடி ஆழமுள்ள கிணற்றில் தவறி விழுந்துள்ளார். இதனிடையே சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக மூதாட்டியை காணவில்லை என்று உறவினர்கள் தேடியுள்ளனர். அப்போது மூதாட்டி கருப்பாயி மோட்டார் பைப் லைனை பிடித்துக் கொண்டு உயிருக்கு போராடிய நிலையில் கிணற்றில் மிதப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர்.
இதனையடுத்து உறவினர்கள் கொடுத்த தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்த சங்கரன்கோவில் தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறையினர் வலையில் கயிறு கட்டி கிணற்றுக்குள் இருந்த மூதாட்டியை போராடி மீட்டனர்.